கௌரவ சபைக்கு தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே இன்றைய உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விவாதத்திலே பேசுவதற்கான வாய்ப்பை தந்தமைக்கு நன்றி இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் என்பது இலங்கையிலே குறிப்பாக மூன்று மாவட்டங்களில் இடம்பெற்றது ஒன்று கொழும்பு அதை அண்டி கம்பா நீர் கொழும்பு போன்ற இடங்களிலும் அடுத்ததாக இடம்பெற்ற இடம் மட்டக்களப்பு என்னுடைய நான் பிரினித்துவப்படுத்துகின்ற மட்டக்களப்பு மாவட்டத்திலே உள்ள சியோன் தேவாலயத்திலே இந்த பயங்கரவாத தாக்குதல் இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஏப்ரல் இருபத்தி ஒன்றில் இடம்பெற்றது உண்மையிலே இந்த பயங்கரவாத தாக்குதல் என்பது ஒரு மாதம் இரண்டு மாதத்திலே திட்டமிட்டு நடத்தப்பட்டவருடையமல்ல பல மாதங்கள் வருடங்கள் திட்டமிடப்பட்டு இது இது இப்போது தொடர்பாக இந்த வருடத்திலே இரண்டாவது தடவை இந்த விவாதக்கோரல் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான கருத்துக்களை சொல்லும் பொழுது இந்த விவாதக்கோரல் இடம்பெறுகிறது அந்த கருத்துக்களை கூறுபவர்களை ஆதரித்து பேசுவார்கள் இருக்கிறார்கள் பழுது முன்னாள் ஜனாதிபதி மைத்ரி பால சிறிசேன அவர்கள் கூறிய கூற்றை வைத்து இன்று இன்று இந்த விவாதம் இடம்பெறுகிறது அவரை பைத்தியம் என்று கூறுகிறார்கள் ரெண்டு வளமையை நாம் சொல்லுவோம் ஒன்று இந்த உறங்குவவர்கள் இன்னொன்று இந்த உறங்குவர் போல் நடிப்பவர்கள் இன்னொன்று பைத்தியம் பைத்தியம் போல் நடிப்பவர்கள் இங்கு பார்த்திருவே என்றால் இந்த இங்குள்ள சிலர் சில பலரென்றே கூறலாம் இந்த நாட்டு மக்களை பைத்தியாக்குவதற்காக இவர்கள் பைத்தியங்கள் நடிக்கிறார்கள் உயிர்கள் ஆக்கப்பட்டது ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் இன்னும் அந்த காயங்களோடும் அந்த ஆறாத வடுக்களோடு வாழுகின்றார்கள் கண்ணை கிழந்து கையை கிழந்து காலை கலந்து உடலிலே உடற்பாகங்களிலே பல இடங்களிலே அந்த குண்டு தாக்கலுடைய இந்த அகற்றப்படாத சூழலிலும் அவதை காணப்படுகிறார் மேற்கொண்டவர்கள் யார் பின்புலத்திலே மிக முக்கிய சூத்திரதாரிகளாக இருந்தவர்கள் யார் என்றது சரியான இனம் காணப்படவில்லை நாட்டினுடைய புலனாய்வுத்துறை உட்பட பாதுகாப்புத்துறை மீது இருக்கின்ற மிகப்பெரிய பலவீனத்தை காட்டுகிறது கூறுவேன் என்றால் ஒரு சம்பவம் திடீரென்று ஏற்படவில்லை தெரியும் ஒளத்திலே இந்தாக்குதல் இடம்பெறுவதற்கு முன்பு ஒரு பரிச்சாத்த முயற்சி இடம்பெற்றது இந்த குண்டு தாக்குதல் தொடர்பான ஒரு பரிச்சாத்த முயற்சி மட்டக்கிழப்பு ஒல்லிக்குளத்திலே இடம்பெற்றது என்றால் இந்த குண்டு தாக்குதலை மேற்கொண்ட சூத்திரதாரியான சாரான் உட்பட அந்த குழுவினர் மட்டக்களப்பு மாவட்டத்தில் காத்தாங்குடியைச் சேர்ந்தவர்கள் ஆவே காத்தாங்குடியே அண்மித்த ஒல்லி குளத்திலே இந்த பயிற்சி முகாம் ஒன்று இருந்தால் அந்த பயிற்சி முகாமிலே தவறுதலாக அந்த குண்டு வடித்த நேரத்திலே அதை சென்று நல்லாட்சி காலத்திலே பார்வையிட்டு வந்த ரவுக்கும் அவருடைய ஒரு புகைப்படமும் கிடைக்கின்றது அந்த பயிற்சி முகாமிலே குறிப்பாக ரில்வான் என்பவர் காயப்பட்டதாக அதோடு இந்த சாரானோடு பல தற்போது பாராளுமன்றத்தில் இருக்கின்ற சில முஸ்லீம் தலைவர்களும் கைகுலுக்கின்ற போட்டோக்களை பார்க்க முடியும் அதே நேரம் இந்த காயப்பட்டிருக்கின்றவரை ஒல்லிக்குளம் பயிற்சி முகாமில் காயப்பட்ட ரில்வானை வைத்தியசாலையில் பார்வையிடும் நல்லாட்சி அமைச்சர் நடந்த பொழுதோ அந்த பகுதி மக்கள் முறையிட்டார்கள் ஆனால் போலீசாரோ அல்லது அது சம்பந்தப்பட்ட பாதுகாப்பு பிரிவினரோ யாருமே இதை பெரிதாக அலட்டிக்கொள்ளவில்லை கணக்கில் எடுக்கவில்லை அன்று அதை தடுத்து நிறுத்தியிருந்தால் இந்த உலக பயங்கரவாத தாக்குதலை தடுத்து நிறுத்தும் சகரானுக்கு எதிராக காத்தாங்குடியிலே மக்கள் ஆர்ப்பாட்டம் செய்தார்கள் பல பிடி பிடி ஆணைகள் இருந்தார்கள் ஆனால் பாதுகாப்பு பிரிவினர் அவரை கைது செய்யவில்லை புலனாய்வு துறையினர் சரியான ஒரு என்ன சொல்வதை அசமந்த போக்கிலே இருந்து விட்டார்கள் வெள்ளம் வரும் கட்ட வேண்டும் என்பது போல் வெள்ளம் வர குண்டு தாக்குதலுக்கு முன்பே தடுத்து பல வெளிநாட்டு புலனாய்வு துறைகள் கூட இங்கு தாக்குதல் நடக்க முன்கூட்டி அறிவித்தார்கள் வடகிழக்கு இணைப்பிலே பேசும் பொழுது ரத்தாறு ஓடும் என்று பேசிய அரசியல்வாதிகள் இருக்கின்றார்கள் கடுமையான மதவாத கருத்துக்களை பேசிய மதவாதிகள் இருக்கின்றார்கள் மத தலைவர்கள் இருந்தார்கள் இவையெல்லாம் சுட்டிக்காட்டப்பட்டாலும் சாதாரண மக்களால் சிவில் அமைப்புகளால் மனிதநேய நலன் விரும்பிகளால் நலனோம்பிகை விரும்பிகளால் சுட்டிக்காட்டப்பட்டாலும் இவர்கள் கை செய்யப்படவில்லை சட்டத்தை முன்னிறுத்தப்படவில்லை அதனுடைய ஒட்டுமொத்த விளைவுதான் இரண்டாயிரத்தி ஏப்ரல் இருபத்தி ஒன்று நடைபெற்ற பயங்கரவாத குண்டு தாக்குதல் அந்த நேரம் கோரியிருக்க எதிர்கட்சியினர் இவர்களுக்கு எந்த ஒரு அருகே இல்லை என்றால் அந்த நல்லாட்சி காலத்தில் நடந்தது சொல்கிறேன் என்றால் அப்பொழுது ஜனதா விமர்த்தி புற ஜேவிபி அரசாங்கத்துக்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வந்தது ஏப்ரல் இருபத்தி ஒன்று உலக பயங்கரவாத தாக்குதலுக்கு பிற்பாடு அரசாங்கத்துக்கு எதிராக அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வந்த போது இன்று எதிர்கட்சி தலைவர் உட்பட இன்று முதலை கண்ணீர் வடிக்கின்ற நீலக்கண்ணீர் வடிக்கின்ற அத்தனை பேரும் ஜேவிபி அந்த நேரம் அரசாங்கத்துக்கு எதிராக அதாவது இந்த நாட்டிலே ஒரு மிகப்பெரிய உயிரிழப்பை தடுக்க தவறு இந்த அரசாங்கத்துக்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வந்த போது அதற்கு வாக்களித்து பாதுகாத்தவர்கள் தான் இவர்கள் தமிழம்பி மாதிரி அடங்குவார்கள் இந்த பாராளுமன்றத்தில் இன்று நேற்று ஏ நாளை கூட பேசப் போற தொண்டர்களே பேச போற சில பாராளுமன்ற தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களும் அன்று அந்த அரசாங்கத்தை ஆதரித்து அதாவது ஆதரித்து தங்களுடைய வாக்குகளை வழங்கி பாதுகாத்தார் சற்று சிந்திக்க வேண்டும் இன்று வந்து ஒரு தேர்தலை மையப்படுத்திக் கொண்டு இந்த முதலை கண்ணி நிலக்கண்ணி வடித்து கிறிஸ்தவ சமூகத்தை ஏமாற்ற நினைக்கலாம் இரண்டாயிரத்தி ஏப்ரல் இருபத்தி ஒன்று குண்டுவெடிப்பின் பிற்பாடு நாங்கள் பல போராட்டங்களை செய்தோம் எமது முற்போக்கு தமிழர் கழகம் நாம் பல நாட்கள் பல வாரங்கள் சுழற்சி முறை உண்ணாவிரதம் மட்டக்கிழப்பு மணிக்கூட்டு கோவத்துக்கு முன்னால் பல உண்ணாவிரத போராட்டங்களை மேற்கொண்டோம் அந்த தாக்குதலை மட்டக்கிழப்பு சீந்தவாலயத்திலே பயங்கரவாத தாக்குதலை மேற்கொண்ட முகமட் ஆசாம் என்பவன் உடல் பாதங்களை கல்யங்காடு இந்து மயணத்தில் புதைத்த அதை எதிர்த்து நாங்கள் பல போராட்டங்களை செய்தோம் கல்லடி பாலத்தில் வைத்து பாதுகாப்பு பிரிவினால் தாக்கப்பட்டோம் ஐந்து பேர் அதிலே கைது செய்யப்பட்டார்கள் என்னுடைய செயலாளர் உட்பட எங்கள் ஐந்து பேருக்கும் மூன்று வருடங்களாக போலீசாரால் நீதிமன்றத்தில் வழக்கு வழக்கு தொடுக்கப்பட்டு நீதிமன்றத்தில் அந்த வழக்கு இடங்கள் கௌரவ நீதிபதி அவர்கள் உண்மை தன்மையை புரிந்து கொண்டு அந்த பயங்கரவாதி உடற்பாதத்தை கல்யாங்காடு இந்து மயணத்திலிருந்து அகற்றினார் இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலே இரண்டாயிரத்தி இருபதிலே அந்த சம்பவம் நடந்த போது வாய் திறக்காதவர்கள் ஓடி ஒழித்தவர்கள் அந்த போராட்டங்களில் கலந்து கொள்ளாதவர்கள் ஒரு அறிக்கை விடாதவர்கள் என்று தாக்கல் தொடர்பான விடயங்களில் ஒரு சில கிறிஸ்தவ மதகுருமார்களால் தான் ஒட்டுமொத்த கிறிஸ்தவ சமூகத்துக்கும் அவமரியாதை என்பதை கூறிக்கொள்கிறேன் நான் ஒரு கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவன் ஆனால் கிறிஸ்தவர் இந்து என்று நான் எப்பொழுதும் சேவை செய்வதில்லை தமிழர்கள் என்னுடைய சமூகம் என்னுடைய இனம் என்ற அடிப்படை நான் வேலை செய்கின்றேன் ஆனால் இன்றே ஒரு சில கிறிஸ்தவ மதகுருமார் இப்படிப்பட்டவர்களை அழைத்துக் கொண்டு என்றே விளக்கேற்றுவதும் நிகழ்வு நடத்துவதையும் பார்க்கின்றேன் ஓடி ஒழித்தவர்கள் வாய் திறக்காதவர்கள் வாய்மூடி மோனியா இருந்தவர்கள் தீர்மானத்தை ஆதரித்து வாக்களித்தவர்களை வைத்துக் கொண்டு இந்த மதகுருமார்கின்ற ஒரு சிலர் இவ்வாறான வேலைகளை செய்யும் பொழுது அது ஒட்டுமொத்த கிறிஸ்தவ மதகுருமார்க்கு ஒரு கெட்டவரை உண்டு என்கிற செயற்பாடு அவை இதை ஏற்றுக்கொள்ள முடியாது இதை இவர்கள் திருத்திக் கொள்ள வேண்டும் யார் அந்த நேரம் மக்களோடு நின்றார்கள் யார் இதற்காக போராடினார்கள் யார் வீதியில இறங்கினார்கள் யார் இதுக்காக குரல் கொடுத்தார்கள் யார் நீதிமன்ற வழக்குக்கு முகம் கொடுத்தார்கள் யார் போலீசாரால் தாக்கப்பட்டார்கள் என்பதை சிந்திக்க வேண்டும் இன்று ஜேவிபி அந்த நேரம் கொண்டு வந்த நம்பிக்கையில் இன்று உங்களுக்கு தெரியும் பிரித்தானியாவிலே ஒரு நாட்டின் பொருளாதாரம் சற்று வீழ்ச்சி அடைந்து விட்டால் அங்கிருக்கின்ற பிரதமர் பதவி தொடர்ந்து விடுகிறார் இன்னொருவருக்கு வாய்ப்பு கொடுத்து விடுகிறார் இன்றைக்கு அபிவிருத்தி அடைந்த நாடுகள் மேற்குள்ள நாடுகள் ஐரோப்பிய நாடுகளிலே நாட்டிலே ஒரு பிரச்சனை வந்துவிட்டால் அந்த பொறுப்பு கூற வேண்டிய பிரதமர் பதவியை விலகி இன்னொருவருக்கு வாய்ப்பு கொடுக்கின்றார் ஆனால் இந்த உலுக்கிய ஒரு கோர சம்பவம் முன்னூறுக்கு மேற்பட்டவர்களின் உயிர்களை பலியெடுத்த ஒரு மிகப்பெரிய கோர சம்பவம் அதை தடுக்க தவறிய அரசாங்கம் அதை பாதுகாத்தார்கள் வாக்களித்து பாதுகாத்தார்கள் அந்த இடத்தில் ஜேவிபி அந்த தீர்மானத்தை கொண்டு வந்தது அந்த தீர்மானம் தோல்வி அடைந்தது வாக்குப்படத்துக்காக பேசுவதை நிறுத்திவிட்டு ஒட்டுமொத்தமாக பாதிக்கப்பட்டிருக்கின்ற இந்த மக்களுக்கான நீதி நியாயம் நிலைநிறுத்தப்பட வேண்டும் குற்றம் செய்தவர்கள் யாராக இருந்தாலும் சட்டத்தை முன்னிறுத்தப்பட வேண்டும் அவர்களுக்கான நிவாரணங்கள் வழங்கப்பட வேண்டும் மேல் நிகழாமைக்கான உத்தரவாதம் உறுதிப்படுத்தப்பட வேண்டும் பவனதீவு மட்டக்களப்பு பவுனதீவு போலீஸ் காவலர்களே ரெண்டு போலீஸ் உத்தியோஸ்தர்கள் பதில் ஒருவரினுடைய மாணவர் ரெண்டு போலீஸ் உஸ்தியோஸ்தர்களுடைய போலீஸ் உஸ்தர்களுடைய உயிரோடு உயிரோடு கத்தியால் குத்தி வெட்டி அவருடைய கண்களை தோண்டி மிக கொடூரமாக கொலை செய்தார்கள் அவர்களை அப்போது கை செய்திருந்தால் அவர்களையார் இந்த பத்தொன்பது ஏப்ரல் இருபத்தி குண்டு மேற்கொண்ட மேற்கொண்டவர்களை சம்பந்தப்பட்டவர் அவர்களை அந்த இந்த ஏப்ரல் இருபத்தி ஒன்று குண்டு தாக்குதல் நடப்பதற்கு முன்பு அந்த போலீசார் இருவர் மட்டக்கிழப்பு பவுனதி போலீஸ் காவலர்களை வைத்து அங்கே அவர்கள் கொல்லப்பட்டார்கள் அதனால் முன்னாள் போராளி அஜந்தன் உட்பட முன்னாள் போராளிகள் சந்தேகத்தின் பேர் கைது செய்யப்பட்டார்கள் தடுத்து வைக்கப்பட்டார்கள் சித்திரவதைக்கு உட்படுத்தப்பட்டார்கள் அப்போது மனோகுணேசன் குணேசன் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் உட்பட நாங்கள் போன்றவர்கள் அதற்காக பேசினோம் குரல் கொடுத்தோம் அதுக்கான அவருக்கு நன்றி கூறுகிறேன் நாங்கள் சிந்திக்க வேண்டும் இவையெல்லாம் மிகவும் இன்று பாதிக்கப்பட்ட மக்கள் ஒட்டுமொத்த கிறிஸ்தவ சமூகம் அதற்கான ஒரு நீதியை வேண்டி நிற்கின்றது ஒரு நியாயத்தை வேண்டி நிற்கின்றது நாளை இன்னொரு பைத்தியம் வந்து ஒரு கதையை சொன்னால் பைத்தியம் போல் நடிக்கும் இன்னொரு பைத்தியம் வந்து ஒரு கதையை சொன்னால் அதுக்கு மூன்று நாள் விவாதம் நாளை மறுதினம் இன்னொரு பைத்தியம் போல் நடிக்கும் இன்னொரு பைத்தியம் வந்து சொன்னால் அந்த பைத்தியத்துக்காக இன்னொரு மூன்று நாள் விவாதம் இவ்வாறு ஐந்து வருடங்கள் ஓடிவிட்டது இன்னும் எத்தனை வருடங்கள் செல்ல போகிறது எத்தனை தசாப்தங்கள் செல்ல போகிறது உண்மை இன்னும் மூடி மறைக்கப்படுகிறது வேண்டும் ஒவ்வொரு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பைத்தியம் போல் பைத்தியம் அல்ல பைத்தியம் பைத்தியம் என்று சொல்லிவிட்டு கடந்து செல்ல முடியாது பைத்தியம் போல் நடிக்கின்ற பைத்தியங்கள் மக்களை ஏமாற்றுவதற்காக பைத்தியம் போல் நடிக்கிற பைத்தியங்கள் அங்கோடையில் இருக்க வைக்க வேண்டிய பைத்தியங்கள் அவர்கள் உண்மையிலே அவர்களை அவர்கள் மனநிலை பாதிக்கப்பட்ட இது நடிப்பவர்கள் விட்டுவிட்டு முதலாவது இந்த அதே நேரம் இவ்வாறானவர்கள் இந்த நம்பிக்கையில் தீர்மானத்துக்கு கடந்த காலத்திலே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஆதரித்து வாக்களித்தவர்கள் இவ்வாறு பைத்தியம் போல் நடிப்பவர்கள் இந்த மக்களுக்கான பிரச்சனையும் போது அன்று குரல் கொடுக்காதவர்கள் இன்று தேவாலயங்களுக்குள்ளே கொண்டு ஒரு சில கிறிஸ்தவ மத குருமா ஆறு விடயங்களையும் பார்க்க வேண்டும் இதை அவர்கள் மாற்றிக்கொள்ளவில் சமூக வலைத்தளங்களிலே மிக சமூக ஊடகங்களிலே இது விமர்சிக்கப்படுகிறது எல்லோருக்குமான ஒரு விமர்சனம் அமைந்து விடுகிறது ஆகவே உண்மை நிறுத்தப்பட வேண்டும் குற்றம் செய்தவர்கள் யாரா இருந்தாலும் பாதுகாப்பு பிரிவு இதை உடனடியாக இன்னும் காலத்தடிப்பு இல்லாமல் அவற்றை முன் கொண்டு வர வேண்டும் என்று கூறி எனது நிறைவு செய்வதோடு இந்த விடயம் இந்த விடயம் திடீரென்று உருவாக்கப்பட்டதல்ல தெரியும் இது ஒரு பெரிய சேனல் ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி ஆரம்பிக்கப்பட்டு பதினஞ்சு காலங்களில் சரியா திட்டமிடப்படுகிறது பதினேழு பதினெட்டு

எல்லாம் திட்டமிடப்பட்டிருக்கிறது இவையெல்லாம் என்று நான் விசாரிக்க வேண்டும் ஒன்று நடக்கவில்லை நன்றி